இத்தினூண்டு வாண்டு என்னை எப்படி எப்படி எல்லாம் பேசிட்டு போகுதுப்பா. எல்லாம் என் நேரம். இதுகிட்டலாம் நான் திட்டு வாங்கணும் கேட்டுக்கணும்னு எல்லாம் என் நேரம்ப்பா. யாரை சொல்லி என்ன செய்யறது?
மா, இவளை அரைஞ்சு பல்லுகளெல்லாம் கழட்டுமா. இவளால தேவையில்லாத நம்ம பேச்செல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. இத்தனூட்ல இருந்துகிட்டு அவங்களெல்லாம் எவ்வளோ பேச்சு பேசுறா பாரேன். அறிவு இருக்காடி? அறிவு இருக்கா என்ன? அமைதியா போனோமா வந்தோமா நீ இருக்க வேணாம். நம்ம போனோன்னே அவங்க அந்த அத்தை அமைதியாக தான் இருந்தாங்க. நீ கேட்க தொட்டதுதான் பிரச்சனையே. மா, இவளை நீ ரெண்டு போடுறியா இல்லை நான் ரெண்டு போடவா சொல்லுமா? நான் ரெண்டு போடவான்னு கேட்டேன். ஏமா சுபி அப்படி பேசுன? பெரியவங்க தானே, என்னதான் இருந்தாலும் அப்படி பேசலாமா? நம்ம இருக்க நிலைமையே வேற. நான் அப்படி பேசிட்டு தான் இப்போ எல்லாத்துக்கிட்டையும் வாங்கப்பட்டுட்டு இருக்கேன். அது மாதிரி நீயும் பண்ணலாமாடி? அம்மா என்ன சொல்லியிருக்கேன்? யார்கிட்டயும் இப்படி பேசாதடின்னு நான் சொல்லியிருக்கேன்ல. ஏன் சுபி உனக்கு புரியாதா? தெரிஞ்சும் இப்படி பண்ணிட்டு இருக்க, பேசிட்டு இருக்க. எதனால் அப்படி பண்ண சொல்லுடி, எதனால் அப்படி பண்ண?
மா, அவங்க கேக்கை தொடக்கூடாதா? இப்போ நம்ம வீட்டிலலாம் அப்பா கேக் வாங்கிட்டு வருவாங்க. இது என்னம்மா ஜுஜிபி கேக்கு? அப்பா பெரிய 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 கேக் வாங்கிட்டு வருவாங்க. அந்த கேக்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? வந்த உடனே தொட்டு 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 நக்கி நக்கி தின்னு பார்ப்போமா? அது மாதிரி தானே பண்ணேன். இது ஒரு விஷயமா? ஏன் தொட்டு தொட்டு தின்னு நக்கி பார்க்கக்கூடாதா? பார்க்கக்கூடாதாம்மா? ரொம்ப தான் பண்ணுறாங்க. இதுக்குன்னு தொட்டு நான் நக்கி பார்த்ததே பார்க்கவே இல்லை. நான் சும்மா அப்படி கையை தான் கொண்டு போனேன். அதுக்குள்ள வே வே வேன்னு அந்த பிள்ளை கத்துது, அவங்க அம்மா கத்துது. என்ன நினச்சிட்டு பேசுகிறாங்க? நம்ம சொந்தக்காரங்க தானே இதெல்லாம் நான் பண்ணுறேன். தெரியாதவங்க வீட்டில் போயிட்டு அவங்க கேக்கை டச் பண்ணுவேனா நான்? சொல்லுமா, டச் பண்ணுவேனா என்ன? இவன் ரொம்ப தான் பண்ணுறாங்க. சரி, நம்ம அத்தைன்னு சொன்னீங்க, ரிலேஷன் சொன்னீங்க, சரி ஓகே அப்படின்னு தானே தொட்டு பார்த்தேன். தொடக்கூட இல்லை. இது ஒரு தப்பா? அவங்க தான் ரொம்ப பண்ணுறாங்கன்னா நீங்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சேர்ந்துட்டு பேசாதீங்கம்மா, பார்த்துக்கோங்க. என்ன பெரிய கேக்கு பெரிய கேக்கு நான் தொட்டதுனால அந்த பிள்ளை கேக் வேணாமாம்மா, எனக்கு கேக் வேணா வேற கேக் ஆர்டர் போடுங்களாம். தொட்டதுனால கேக் வேணாம், நான் தொட்டதுனால அப்படி என்னமோ ஒட்டிக்கிடுச்சு அதில் கேக்கில். அப்பா இப்படிலாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்துட்டு திட்டுறாங்க. அப்ப நான் என்ன சின்ன குழந்தைய கேட்டுகிட்டே இருக்க? சொல்லுங்கம்மா, கேட்டுகிட்டே இருக்க முடியுமா என்ன? அப்படிலாம் கேட்டுகிட்டு இருக்க முடியாதும்மா. எனக்கும் ஒரு வயசு வந்துட்டு பேசலாம். அதெல்லாம் தப்புனா தப்புன்னு பேசலாம். நம்ம தப்பு பண்ணாதான் அமைதியாக இருக்கணும். என்னம்மா சோபியக்கா, நீ தான் உம்முனே இருக்கனா நானும் உம்முனே இருக்கணுமா சோபியக்கா? எல்லாரும் திட்டுவாங்க, திட்டு வாங்கிட்டே இருப்பியா?
வாயை மூடிடுறி, அடிச்சிருவேன்.
அடிப்ப அடிப்ப, என்ன அடிப்ப? சொல்றேன், ரொம்ப தான் ஓவரா பண்ற. மா, என்னம்மா சோபியக்கா திட்டிகிட்டே இருக்கா, நீ வேற. இவங்களாம் பெரியவங்கன்னா இந்தா கொம்பா முளைச்சிருக்கு இவங்களுக்கு.
அதிகம் பேசிட்டே இருப்பாங்க. வாயை திறந்து நம்ம எதுவுமே சொல்லாமல் திட்டு வாங்கிட்டு கீழே குமிஞ்சிட்டு நீங்கள் பார்த்தா அழுதுகிட்டு. ஏன் அழுகணும்? நம்ம ஏன் அழுகணும்? இவங்க வீட்லேயே நம்ம சும்மா இல்லை. நீங்கள் காலையிலேருந்து தூங்குற வரைக்கும் எவ்வளோ வேலை பார்க்குறீங்க இந்த வீட்டில். அந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு யார் சம்பளம் தர்றது? அந்த வேலை பார்க்குறதுக்கெல்லாம் இவங்க என்ன சம்பளமாக போட்டு தர்றாங்க? சொல்லுங்கம்மா, சம்பளமாக போட்டு தர்றாங்க? போவாங்கம்மா அங்கிட்டு. அவங்க தான் ரொம்ப பேசுகிறாங்கன்னா நம்ம எதுவும் கேட்கக்கூடாதோ? பாவம்மா தாத்தா, நம்ம கூட்டிகிட்டு போனதுனால தாத்தாவை எவ்வளோ திட்டு திட்டுதான் தாத்தா. அத்தனை சொல்லக்கூடாது. எனக்கு வர கோவத்துக்கு என்னென்னமோ சொல்லலாம் போல தோணுது. சரி ஓகே, எல்லாம் திட்டுறீங்க. சரி வாங்க. நீ சொன்ன மாதிரி வந்திருக்க கூடாதும்மா, இங்கே பேசாம இருந்திருக்கலாம். தாத்தா பண்ண டார்ச்சர்னால தான் வர மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு வீட்டில் அமைதியாக தானே இருந்தோம். தாத்தா ஏன் நம்மளை வந்து கூப்பிட்டுட்டு அவங்கள திட்டு வாங்கிட்டு நம்மளும் அவமானப்பட்டுக்கிட்டு? சரி வாங்க போகலாம்.
அப்படி பேசக்கூடாது சுபி, அதை தான் சொல்கிறேன். சரி வாங்க சோபி வாமா. தம்பி நகருப்பா.
ஆமா, நீங்க யாரு?
நாங்களா இந்த வீட்டில் வேலை பார்க்குறவங்கப்பா.
வேலை பார்க்குறவங்களா? வேலை பார்க்குறவங்களா வீட்டுக்குள்ள வரமாட்டாங்களே.
நிஜமாக வேலை பார்க்குறவங்க தான் தம்பி. அந்த பாரு ஏத்தாப்புல ஒரு குடிசை இருக்குது. அந்த குடிசையில் தான்ப்பா நாங்கள் தங்கியிருக்கோம். வேலை பார்க்குறவங்க தான் வந்தோம், இந்த போகிறோம்ப்பா.
அந்த பொண்ணு யாரு? குட்டி பொண்ணு?
இவளா என் பொண்ணு தான் தம்பி.
ஓகே ஓகே, செம்மையா பேசுது. யார் அப்படிலாம் பேசுது? எனக்கு தெரிஞ்சாகணுமே. வேலை பார்க்குறவங்களும் எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே அலோட் கிடையவே கிடையாது. எங்கள் அம்மா அலோட் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் யார்? எப்படி உள்ளே வந்தீங்க? யாருமே வர மாட்டாங்க, நீங்கள் மட்டும் உள்ளே வந்திருக்கீங்க. இன்னைக்கு எங்கள் பாப்பாவோட பர்த்டே
தம்பி நீ யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? யாருன்னு எனக்கு சரியாக தெரில தம்பி, அதனால தான் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறேன். தப்பாக எடுத்துக்காத.
தான். நந்தினி இருக்காங்களே இந்த வீட்டோட அவங்க பையன் நான். என்ன தெரில. சரி ஓகே, நீங்களும் புதுசு நானும் புதுசு, அதனால் என்ன உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எப்படி உள்ள?
தங்கப்பிள்ளை அஜய் ஐயா நீ? அஜய் குட்டி நல்லா இருக்கியா சாமி? எனக்கு தெரிலையா? சின்ன பிள்ளையில பார்த்தது, விவரம் தெரியாத பிள்ளையில பார்த்தது. அதுக்கப்புறம் எங்கே எப்படி சாமி இருக்க? பெரிய ஆளாக வளர்ந்துட்டியே. ஏண்டி தங்கம் காலேஜ் படிக்கிறியாம்ல?
நீங்கள்?
ஏ தெரிலையாடா, நான் வந்து சுசிலா அத்தைடா, தெரிலையா?
ஓ, சுசீலா அத்தை. ஆ, இங்கே தங்கியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் தானா? அவங்க ரெண்டு பேரும் உங்கள் பொண்ணா அத்தை? பார்த்ததே இல்லை நான். ஹாய், நேம் என்ன?
சோபி, பாப்பா பேர் சோபி.
சோபி, சுபி, சூப்பர். அத்தை நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏதோ ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் கேள்விப்பட்டேன்.
இங்கே கூட கொஞ்சம் ஃபைட்டு, அம்மா சண்டையாம்ல நீங்கள் எல்லாரும் ஃபைட்னு கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் நான் பாப்போம் பாப்போம்னு நினைக்கிறது மீட் பண்ண டைமிங் இல்லாமல் போயிடுது அத்தை. இன்னைக்கு யதார்த்தமாக வீட்டுக்குள்ளே இருந்துட்டு வரீங்க. என்ன அத்தை செலிப்ரேஷன் பண்ண வந்தீங்களா? என்னாச்சு, கேக் கட் பண்ணிட்டாளா? நான் வராமல் கேக் கட் பண்ண மாட்டாளே அனு. <laughs> கேக் கட் பண்ணியிருக்க மாட்டாங்களே. வாங்க அத்தை போகலாம்.
எங்க போறது? அங்க உங்க அம்மா தான் எங்களை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழறாங்க. போங்க போங்க போங்கன்னு துரத்துறாங்க. நாங்க எங்க போறது செலிப்ரேட் பண்ணதுக்கு? வேண்டாங்க மா, வாமா நம்ம வீட்டுக்கே போலாம். இங்கெல்லாம் வேணாம் சாமி, திருப்பி அப்புறம் திருப்பிட்டு சண்டை தான் வரும்.
ஓய், பேர் என்னது? சுபியா? சுபி <laughs> ஏன் ஏன் அம்மா திட்டினாங்க? அப்படிலாம் திட்ட மாட்டாங்களே.
யாரு? உங்க அம்மா? உங்க அம்மா திட்டவே மாட்டாங்க? ஐயோ நீங்க வேற அண்ணா.
ஏய் அண்ணன் இல்லடி, மச்சாண்டி.
மச்சானா? ஆமா மச்சானா சொல்ல முடியாது.
சுபி சுபி மச்சான் சொல்லுங்க, மச்சான் தாண்டி வேணும்.
மச்சான்லாம் யாரோ சொல்லி திரிவாங்களா? இச்சை.
ஓய் என்ன மாமா பொண்ணே, மச்சான் சொல்லு, அழி வாங்கிடுவ. மச்சான் தான் சொல்லணும், சொல்லு. <laughs> மாமா மகளே என்ன வாய் அடிக்கிறா?
ஆமா மகளெல்லாம் நமக்கு பிடிக்காது. நான் அண்ணன் தாமா கூப்பிடுவேன்.
மச்சானா மச்சான் தான் சொல்லணும், மறைய மாற்றி கூப்பிடக்கூடாது.
அத்தை வாங்க அத்தை, போய் கேக் கட் பண்ணலாம்.
இல்லை சாமி, அம்மா திட்டி அம்மாக்கு பாப்பாவுக்கு சண்டை வந்துட்டு சுபி கொஞ்சம் கேக்கை தொட்டுட்டான்னு அனு பாப்பா கேக்கு வேணான்ட்டா. அதனால் அம்மாவுக்கு சுபி பிடிச்ச அம்மாவுக்கு ஏதோ வார்த்தையை விட்டுட்டா, திட்டிட்டா. அதான் வந்துட்டோம்ப்பா.
என் மாமா மகன் சுபி ரொம்ப வாய் தான் பேசுது, பார்க்கையிலே தெரியுது. அத்தை நான் கூட்டி போகிறேன் வாங்க, அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க என்னை பார்த்துட்டு. வாங்க அத்தை ப்ளீஸ் வாங்க, எல்லாரும் கேக் கட் பண்ணலாம். அத்தை நான் கூப்பிட்றேன், ப்ளீஸ் வாங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை. நம்ம வீட்டில் எந்த செலிப்ரேஷனுக்கும் நீங்கள் வந்ததே கிடையாது. அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, மாமா கூப்பிட முடியலடா, அத்தையை கூப்பிட முடியலடா, பேச மாட்றாங்கடா. நம்ம முன்னால ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க அத்தை, உங்களெல்லாம் கூப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லி. கூப்பிட்டாலும் நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லிடுவீங்களாம்ல.
ஆமாம்மா, கூப்பிட்டாலும் எனக்கு வேலை இருக்குது, வர முடியாது அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிடுவேன். அதெல்லாம் நினச்சாவே இப்போ வேதனையாக இருக்குது. என்ன செய்ய, அதுக்கு தான் நந்தினி இப்போ விரட்டு விரட்டுன்னு விரட்டுறான்.
ஐயோ அத்தை ஏன் அப்படி சொல்கிறீங்க? சே சே, நான் இருக்கும்போது நீங்கள் கவலைப்படலாமா? வாங்க அத்தை, நான் இருக்கேன்ல, வாங்க.
இல்லைம்மா நீ போ, நீ போ, அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க உனக்காக, நாங்கள் போகிறோம்.
ஓய் சோபி சுபி வாங்க போகலாம். ப்ளீஸ் அத்தை, ப்ளீஸ் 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 எனக்காக வாங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அத்தை.
அம்மாடியோ நான் வரலப்பா.
அத்தை ப்ளீஸ் எனக்காக வர போறீங்களா இல்லையா? நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டேன், வாங்க அத்தை.
சரி வாங்க, பையன் ஆசையாக கூப்பிடுது, வாங்க போயிட்டு இந்த நேரம் நின்றுட்டு வரணும். சுபி வந்து அமைதியாக பேசாமல் நிற்கணும், அதையும் இதையும் தொட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது என்ன?
இல்லைம்மா இனிமே தொட மாட்டேன்.
சரி வாங்க.
எவ்வளோ நேரம்டா வர்றதுக்கு? பாப்பாக்கு வேற கேக்கு வாங்கிட்டு வா போ. வாடா வாடான்னு கால் பண்ணிட்டே இருக்கேன், வந்துட்டேன்னு காணும். அப்பா வர லேட் ஆகுமா, நீ போய் வாங்கிட்டு வா.
ஏன் இந்த கேக் என்னாச்சு?
இது வேணாம் வேண்டா, போடா வேற வாங்கிட்டு வா.
இந்த கேக்கு தானே வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சா இப்போ எதுக்கு அனு வேணாங்கிற? வேறெல்லாம் வாங்க முடியாது. இதை வெட்டினா வெட்டு, வெட்டாட்டி போ.
பாருமா அஜய், என்ன வேணும்னே பண்ணாத. எனக்கு ப்ளீஸ் இந்த கேக் வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு வேற கேக் தான் வேணும்.
உன் இஷ்டத்துக்குலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது அனு. இதை தான் வெட்டி ஆகணும், வெட்டு.
அது சரி, ஏன் இவங்களெல்லாம் திருப்பி கூட்டிட்டு வந்திருக்க?
ஏன் இவங்கள போக சொன்னீங்க நீங்கள்? ரொம்ப ஓவராக பண்ணாதீங்கம்மா. அவங்க வருவாங்க தான். நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க வரலன்னு தான் சொன்னாங்க. நான் தான் வந்தே ஆகணும்னு கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ அதுக்கு என்ன? எதுவும் பேசக்கூடாது யாரும் எதுவும். அவங்க வருவாங்க போவாங்க தான். அனு கேக் கட் பண்ணுன்னே.
அண்ணே அவ டச் பண்ணிட்டானே, அத நான் எப்படி வெட்டுறது? எனக்கு பிடிக்கவே இல்ல. ப்ளீஸ் அண்ணே, நீ வேற கேக் வாங்கிட்டு வா, வேற கேக் ஆர்டர் பண்ணு. இல்லனா டைரக்டா போய் நீ வாங்கிட்டு வந்தே ஆகணும். நீ வேற கேக் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கேக்கே கட் பண்ணுவேன். எனக்கு இந்த கேக் வேணாம், எனக்கு பிடிக்கல.
என்ன அனு இஷ்டத்துக்கு பேசுகிற, இஷ்டத்துக்கு பண்ணுற? இப்படிலாம் பண்ணாத என்ன? இருக்கிறத பச்சு பண்ணு. புதுசாலாம் ஒன்றும் வாங்க முடியாது உன் இஷ்டத்துக்குலாம். மா சொல்ல மாட்டீங்களா?
எங்கடா சொன்னாலும் அவ கேக்குறா, வேற வேணும்னு அடம் முடிக்கிறா. பாப்பா அடம் முடிக்கிறாள், செல்ல குட்டி கேக்குறாள், போடா போய் வாங்கிட்டு வா.
அப்படிலாம் பண்ண முடியாது. வெட்டினா வெட்டுட்டு வெட்டாட்டி போட்டும். கேக் கட் பண்ணி நான் எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறேன். ஏ அனு, நீ வெட்டுறியா அண்ணன் வெட்டவா?
ஷோ, இப்ப என்ன நீ வாங்க முடியாதா?
வாங்க முடியாதுன்னா முடியாது தான்.
அனுமா வெட்டு செல்லம், அண்ணே வாங்க முடியாதுன்றான். அவ அந்த பக்கம் தானே கை வச்சா, நீ இந்த பக்கம் வெட்டு சாமி. சரியா? அப்பா வரவும் லேட் ஆகுமா? எப்போ நம்ம செலிப்ரேட் பண்ணுறது? லேட் ஆகிடும். அதனால் இப்போ நீ கட் பண்ணு. அப்பா வந்ததுக்கப்புறம் அப்பா வேணா வேற கேக் வாங்கிட்டு சொல்லி அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். சரியாம்மா? எல்லாமே இந்த இவளால தான் வந்தது. அழகா இருந்துச்சு இந்த கேக்கு, தொட்டு என்னமோ போல ஆயிடுச்சு. எனக்கு அதை வெட்டுறதுக்கு மனசே இல்லை, பிடிக்கவே இல்லை. அண்ணே அஜய், நீ ரொம்ப பண்ற பாத்துக்க, எல்லாம் உன்னால தான். சரி ஓகே, என்ன செய்யறது?
ஏ வெட்டு, ஓவரா சீன் போடாத. என்ன அனு வெட்டு, உன் வயசுக்கு தகுந்தப்பல நடந்துக்க, ரொம்ப பண்ணக்கூடாது. Happy birthday. ஆ cut பண்ணுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பர்த்டே சொல்லியாச்சு. மா டின்னர் என்ன?
ஏண்டா ஆர்டர் பண்ணியிருக்கேன், வந்துடும் கொஞ்ச நேரத்தில்.
ஓகே, எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா?
ஆமா, ஒரு 4 பேர் எக்ஸ்ட்ரா சாப்பிடலாம்.
ஆமாம்மா, அத்தை ஃபேமிலி இருக்காங்கல்ல, அத்தை ஃபேமிலி இங்கே தான் சாப்பிடுவாங்க டின்னர். அதனால தான் சொல்கிறேன், அவங்களுக்கும் அரேஞ்ச் பண்ணிவிடுங்க. இன்னும் வரல கொண்டுட்டு திருப்பி கால் பண்ணி திருப்பி அகைன் சொல்லிவிடுங்க, இன்னும் ஒரு 4 மெம்பர்ஸ்க்கு வேணும்னு.
அவங்களுக்கா? அவங்களுக்கு ஏன்டா இங்கே சாப்பாடு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நமக்கு மட்டும் தான் பண்ணியிருக்கேன். அவங்களுக்குலாம் ஒன்றும் இங்கெல்லாம் சாப்பாடு கிடையாது. சும்மானு இரு அஜய், தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க அஜய்.
மா அத்தை இங்கே அத்தை வீடு இங்கே தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் பேசாமல் இருங்க. நீங்கள் ஆர்டர் போடுறீங்களா நான் பண்ணவா, அதை மட்டும் சொல்லுங்கள்.
என்ன நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க? ஷோ.